It's Shakuba with love. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்கலாம், பன்னீர்_பட்டர்_மசாலா. இது சப்பாத்திக்கு, நானுக்கு, பரோட்டாக்கு ஒரு சைடு செம அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க சமைக்க போகலாம். இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பன்னீர் பண்ணுறதுக்கு நம்ம ஹீரோவை என்ன பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் ஊற்றிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா தளிஞ்சு நல்லா பொ பொரிஞ்சு வரும்போது உப்பும் கொஞ்சம் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கிட்டு இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பன்னீரை போடலாம். இப்போ தான் ஹீரோ என்ட்ரி. பன்னீரை போட்டு நல்லா வதங்கட்டும். இந்த சைடில் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு தக்காளி, ரெண்டு தக்காளி, காஷ்மீரி சில்லி, அடுத்தது ஜிஞ்சர், இது இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி மசாலா இப்போ ரெடி ஆயிரும். அந்த அந்த கேப்பில் இந்த பன்னீரை வந்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் எடுத்துகிட்டு பட்டர் போட்டுட்டு கார்லிக் போட்டுக்கலாம். கார்லிக் போட்டு கார்லிக் நல்லா வந்து வரும்போது கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்து வந்ததுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வ வதங்கின அந்த டைமில் வந்து கொஞ்சம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண மசாலா, அதுக்கப்புறம் கேப்சிகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் சுண்ட விட்டுருக்கலாம். இந்த ஸ்டேஜில் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். என்ன மசாலா? சால்ட்டு, கருவேப்பிலை பொடி, கறி மசாலா. கருவேப்பிலை பொடி நானே வீட்டில் ஹோம்மேடு நானே ரெடி பண்ணுறது. அதுக்கப்புறம் பெருஞ்சீரக பொடி, ஜீரக பொடி, கொரியண்டர் ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு spoon, turmeric powder half spoon. இது இவ்வளோத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வத வதக்கிட்டு அது தண்ணியில் கொஞ்சம் வேகணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்ச ஸ்டேஜ் வர அந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஃபைனலாக ஒரு கஸ்தூரி பெட்டி ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மெட்டின்னா ஒன்றும் இல்லை, வெந்தய வெந்தய கீரையை நல்லா ஃப்ரை பண்ண ஒரு கீரை. இந்த ஸ்டேஜ் புதினா வாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். அயனும் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கேன். வீட்டிலேருந்தே க்ரீம் ரெடி பண்ணி க்ரீமிங்கை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக ஒரு பட்டர் ஊற்றிட்டு வா, செம்ம டேஸ்டியான பன்னீர்_பட்டர்_மசாலா ரெடி. இப்போது நான் நான் ஹோம்மேட் நான் தான் பண்ணியிருக்கேன். ஹோம்மேட் நானில் இன்னொரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம தலைவர் ரெடி ஆகிட்டாங்க. Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.